Hamad bin Isa Al Khalifa Bahrain நாட்டு அரசியலில் மிக முக்கிய நபர். பஹ்ரைனின் தற்போதைய மன்னரான இவர் நாட்டின் வளர்ச்சி மற்றும் சர்வதேச உறவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். ஏறக்குறைய 3 தசாப்தங்களாக நீடித்து வரும் ஆட்சியில் மன்னர் ஹமாத் ஏராளமான சாதனைகளையும் அனுபவங்களையும் குவித்துள்ளார். மன்னர் Hamad bin Isa Al Khalifa அவர்களின் பயணம், சாதனைகள் மற்றும் பஹ்ரைனிற்கும் உலகிற்கும் அவர் செய்த பங்களிப்புகள் ஏராளம். இவர் அரியணை ஏறியது முதல் தேசத்தை நவீனமயமாக்கும் இவரது முயற்சிகள் வரை இந்த செல்வாக்குமிக்க தலைவரின் கண்கவர் வாழ்க்கை கதை பற்றிய சில ஆச்சரியமான தகவல்களை இப்போது பார்ப்போம். தந்தை Sheikh Isa bin Salman Al Khalifa மரணத்தை தொடர்ந்து 1999ஆம் ஆண்டு மார்ச் மாதம் Hamad bin Isa Al Khalifa பஹ்ரைனின் மன்னராக ஆனார். இவரது ஆட்சியின் கீழ் Bahrain குறிப்பிடத்தக்க அரசியல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை கண்டது. இதில் அரசியலமைப்பு முடியாட்சியை நிறுவுதல் மற்றும் பொருளாதார பல்வகைப்படுத்துதல் ஆகியவை அடங்கும். மேலும் மன்னர் ஹமாத் பஹ்ரைனின் மனித உரிமைகள் பாதுகாப்பிற்கு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து மேம்பட்ட கருத்து சுதந்திரம், பாலின சமத்துவம் மற்றும் மத சகிப்புத்தன்மை ஆகியவற்றுக்கான ஆதரவான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். கடந்த 2001ஆம் ஆண்டு மன்னர் ஹமாத் நேஷனல் ஆக்ஷன் சார்ட்டரை அறிமுகப்படுத்தினார். ஒரு விரிவான சீர்திருத்த ஆவணமான இது ஜனநாயக கொள்கைகளை மேம்படுத்துவதையும் நிர்வாகத்தில் அதிக குடிமக்கள் பங்கேற்பதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டது. பஹ்ரைனின் கல்வி மற்றும் சுகாதார அமைப்புகளை மேம்படுத்துவதில் மன்னர் ஹமாத் பெருமளவில் முதலீடு செய்துள்ளார். இது குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களுக்கும் குடிமக்களுக்கான தரமான சேவைகளுக்கான சிறந்த அணுகலுக்கும் வழிவகுத்தது. மன்னர் ஹமாத் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சியில் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் உள்ளார். பஹ்ரைனின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை மேம்படுத்துவதற்கும் பல முயற்சிகளை அவர் செயல்படுத்தியுள்ளார். மத்திய கிழக்கில் ஏற்படும் பிராந்திய மோதல்களுக்கு அமைதியான தீர்வுகளுக்காக பாடுபடும் மத்தியஸ்தராக மன்னர் ஹமாத் முக்கிய பங்கு வகித்துள்ளார். இவரது ராஜதந்திர முயற்சிகள் இவருக்கு சர்வதேச அங்கீகாரத்தையும் மரியாதையையும் பெற்று தந்துள்ளது. மன்னர் ஹமாத் உலகளாவிய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை தீவிரமாக ஊக்குவிக்கிறார். சர்வதேச மன்றங்கள் மற்றும் நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை மற்றும் ஒத்துழைப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட முன்முயற்சிகளில் தீவிரமாக பங்கேற்கிறார். இவர் விளையாட்டு மற்றும் இளைஞர்களின் வளர்ச்சிக்கு ஆதரவானவர். Bahrain இளைஞர்களின் திறமைகள் மற்றும் திறனை வளர்ப்பதற்கான முக்கியத்துவத்தை அங்கீகரித்து விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டு திட்டங்களை மன்னர் ஹமாத் தொடர்ந்து ஆதரித்து வருகிறார்.
மன்னர் ஹமாத் பஹ்ரைனின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை தழுவி நாட்டின் கலை, இசை மற்றும் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். பெண்கள் அதிகாரமளிப்புக்கான தனது அசைக்க முடியாத ஆதரவிற்காக அறியப்படும் மன்னர் ஹமாத் சமூகத்தின் அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு சம வாய்ப்புகள் மற்றும் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறார். மன்னர் ஹமாதின் தலைமையின் கீழ் Bahrain தனது பொருளாதாரத்தை வெற்றிகரமாக பன்முகப்படுத்தியுள்ளது. எண்ணெய் துறையை மட்டும் பெரிதும் சார்ந்திருப்பதை குறைத்து நிதி, சுற்றுலா மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் முதலீடுகளை செய்துள்ளது. மன்னர் ஹமாத் மதங்களுக்கு இடையே சுமூகமான உறவை ஊக்குவிக்கிறார் மற்றும் பஹ்ரைனில் உள்ள பல்வேறு மதங்களுக்கு இடையே மத சகிப்புத்தன்மை மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்க குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளார். உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் பல்வேறு மனிதாபிமான உதவிகளையும் செய்து வருகிறார். மன்னர் ஹமாத் பின் ஈசா அல் கலிஃபா ஒரு மரியாதைக்குரிய மற்றும் செல்வாக்கு மிக்க உலக தலைவராக கருதப்படுகிறார். அவருடைய தொலைநோக்கு சிந்தனை, ராஜதந்திரம் மற்றும் மக்களின் நல்வாழ்வுக்கான அவரது அர்ப்பணிப்புக்காக பெரிதும் புகழப்படுகிறார்.